உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன சிம்ம லக்கணம் சகோதர சகோதரிகளே, சிறு குழந்தையாக இருந்தாலும் நல்ல பெரியவராக இருந்தாலும் நீங்கள் எப்பொழுதும் நேர்மையின் பக்கம் இருக்கக்கூடியவர்கள், உண்மையான முகம் உடைய மனிதர்கள், பொய்த்தோற்றம் இல்லாதவர்கள், நடிக்க தெரியாதவர்கள், வெட்டொன்று துண்டு ரெண்டு என்று சொல்வார்களே, அதுபோன்று ஒவ்வொரு செயல்களையும் செய்வதில் வல்லமையானவர்கள். உங்களை பொறுத்தவரை சிறப்பாக ஒரு செயல் செய்ய வேண்டும், இல்லையென்றால் எதுவுமே செய்யாமல் இருந்து விட வேண்டும். அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைப்பதோ வஞ்சித்து பிழைப்பதோ இருக்காது. அதே நேரத்தில் உங்களை யாராவது அநியாயமான ஒரு முறையிலே உங்களுக்கு துரோகம் இழைத்து விட்டால் அவர்கள் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் பழி தீர்த்து விடுவீர்கள். எப்பொழுதும் உங்களிடம் இருக்கக்கூடிய நேர்மையும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தனித்துவமும் மிக அற்புதமான விஷன் அண்ட் மிஷன், தொலைநோக்கு பார்வையுடன் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அது உங்களுடைய சந்ததிகளை காக்கும், சந்ததிகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். லக்கணம் என்பது என்சான் உடலிற்கு சிரசே பிரதானம். இந்த தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மனிதன் எடுக்கக்கூடிய முடிவு, தலைமை பதவி, ஒரு அரசியல், அதே மாதிரி அந்த ஊர் தலைவர், அந்த இடத்துல வந்து நாம தான் தீர்ப்பு வழங்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த சிம்ம லக்கணத்தில் பிறந்தவராக இருப்பார்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் பொது, அதாவது இந்த கம்யூனிட்டி வந்து உங்களால் நிறைய பெனிஃபிட் அடையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு, நல்ல மேன்மை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நீங்கள் யாரால் லாபம் அடைவீர்கள்? எல்லோருக்கும் லாபகரமான மனிதராக இருக்கக்கூடிய நீங்கள், எல்லாருக்கும் நம்பகத்தன்மை, எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடியவராக இருக்கக்கூடிய நீங்கள் யாரால் லாபத்தை பெறுவீர்கள்னா சிம்ம லக்கணத்திற்கு மிதுன லக்கணத்தினால்தான் ஆதாய மேன்மைகளை பெற முடியும். ஏனால் உங்களுக்கு தனாதிபதியும் அவரே, 11 கூடையவன் அவரே. தனம் என்றால் செல்வம், ஒரு பிரசன்டேஷன், முதல்ல உங்களை பற்றி ஒரு ஸ்பீச் கொடுக்கறது, உங்களுக்கு எல்லாமே வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது, உங்களுடைய ப்ராடக்டை லாபகரமாக மாற்றுறது. சிம்மம் எப்போதுமே மேக்சிமம் மேனுஃபேக்சரிங் பிளானட். அந்த ஏரியாவிலேயே மோனோபாலியாக இருக்கக்கூடியது சிம்மம்.
தனித்துவம் வாய்ந்தது தானே சூரியன். ஆக அந்த சூரியன் என்பது நல்ல அற்புதமான நிர்வாக திறமையுடைய நேர்மையான லக்கணத்தை, அது கொடுக்கக்கூடிய ப்ராடக்டை, அந்த ப்ராடக்டை மக்களிடம் எப்படி கொண்டு சேர்க்க வேண்டும். அதாவது கூவி கூவி விற்கிறது சிம்மத்துக்கு பிடிக்காது. வேணா தேடி வா, நானா கூப்பிட மாட்டேன். உனக்கு தேவைன்னா நீ என்னை வந்து பாரு, நான் எதுக்கு உங்ககிட்ட வரணும்? இதுதான் சிம்ம லக்கணத்தினுடைய கோட்பாடு. அப்படிப்பட்டவரை இந்த மிதுன லக்கணம் இருக்கு இல்லையா, அது பப்ளிசிட்டிஸ், அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்றை கொண்டு போய் அழகா மக்களிடம் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துரும். அதுதான் கம்யூனிகேஷன்ஸ், அதுதான் குரியர் சர்வீஸ், அதுதான் போஸ்டல் சர்வீஸ், அதுதான் அட்வர்டைஸ்மெண்ட், அதுதான் கோஆர்டினேட்டர். அந்த 11வது மிதுன லக்கணம் தான் உங்களுக்கு கோஆர்டினேட்டர். அப்போ உங்களுடைய ப்ராடக்ட் எதுவாக இருந்தாலும் அற்புதமாக அதை கொண்டு போய் சேர்த்து உங்களுக்கு லாபத்தை சரியான முறையில் அறிவுபூர்வமாக தெளிவாக விரிவாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். புரியுதுங்களா? நீங்கள் என்ன ராசியா இருங்க அதெல்லாம் விட்டுருங்க, என்ன நட்சத்திரம் அதெல்லாம் ஜாதகம் பார்க்கும்போது பார்ப்போம். முதல்ல என்சான் உடலிற்கு சிரசே பிரதானம். அப்போ லக்னங்கிறது தான் டிரான்ஸ்ஃபார்மர். இந்த எல்லா செயல்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றவர் யார்? அது வந்து லக்கணம். அந்த 11வது லக்கணக்காரரை டிஸ்ட்ரிபியூட்டரா மாற்றி விடுங்க. சினிமா படம் எடுக்கிறீங்க, நீங்கள் தான் ப்ரொடியூசர், தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டர் நீங்களே அப்படின்னு வரும்போது அதில் சிக்கல். ஆக அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய 11வது லக்கணம் புதனுடைய லக்கணம். அந்த புதன் யார்? சிம்ம லக்கணத்துக்கு அதிபதியாகிய சூரியனுடைய நெருங்கிய நட்பு பிளானட். சூரியனும் புதனும் சேர்ந்தாதான் புத ஆதித்ய யோகம். ஏதாவது ஒரு துறையில் நிபுணத்துவம், நல்ல ஸ்பெஷலிஸ்டாக இருப்பீங்க. அப்ப என்ன ஆகுது டோட்டலா? அந்த சூரியன் புதன் இணைவு எப்பொழுதுமே எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அவர்கள் சிறப்பானதொரு அறிவை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆற்றல் எது? சூரியன். அறிவு புதன். அப்ப புதனும் சூரியனும் இணைந்தவர்கள் அறிவாற்றல் பெற்றவர்கள். அப்ப சிம்ம லக்கணமும் 11வது லக்கணமாகிய புதனும் இவரை ப்ரமோட் பண்ணி இவருக்கு லாப மேன்மைகளை பெற்றுத்தரக்கூடியவராக, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக, ஒரு ஸ்டாக்கிஸ்ட், அதே மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவராக இருப்பார். ஒரு ப்ராடக்டை ஒரு நல்லா தயார் பண்ணுவாருங்க. இவர் மாதிரி சிம்ம லக்கணம் மாதிரியெல்லாம் யாராலும் பார்த்து பார்த்துலாம் பண்ண முடியாது. அவ்வளவு தூரம் எல்லாமே ஒரு விஷயத்தை வந்து ப்ரிப்பேர் பண்ணி அவர் என்ன ஒரு பிறக்கிற குழந்தைக்கு என்ன தேவைங்கிறத உணர்ந்து அந்த குழந்தை பிறந்தவுடன் அதற்கு தேவையானதெல்லாம் போய் பார்த்து பார்த்து ஒருத்தர் வாங்கிட்டு இருக்கார். கண்மணி பார்க்குறேன் சிம்ம லக்கணம்.
அவர் போய் வாங்கி வாங்கி அதை வந்து இந்த மிதுன லக்கணம் எதுவுமே பண்ணல, அவர் பாட்டு நிற்கிறார். இந்த சிம்ம லக்கணக்கார் போய் இவருக்கு அந்த குழந்தைக்காகவே மிகப்பெரிய பெட்டி நிறைய சாமான்களை பொருள்களை வாங்கி இந்தாங்க எடுத்துட்டு போங்கன்னு கொடுக்குறாரு. ஆக ஒரு மேனுஃபேக்சரிங், ஒரு இன்னாருக்கு இன்ன தேவை என்பதை நல்ல ஒரு தந்தை உள்ளம் படைத்து அவர் எல்லாமே எடுத்து செய்கிறார். தந்தை உள்ளத்துக்கு அதிபதி யாரு? சூரியன். சூரியன் அப்பா, ஒரு தகப்பனா இருக்கக்கூடியவர். சரிங்களா? அப்படிப்பட்டவரை நல்ல விதமாக 11வது லக்கணம் என்ன பண்ணுது? ப்ரமோட் பண்ணுது. ப்ரமோட் பண்ணி நிறைய விளம்பரப்படுத்தி இவருடைய ப்ராடக்டை இவர் உலக நாடுகள் முழுக்க எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கிறார். அப்ப யாரால் லாபம் வரும்? சிம்மத்திற்கு மிதுன லக்கணத்தினால லாபம் வரும். மிதுன லக்கணக்காரருடைய அந்த பப்ளிசிட்டி டேலண்ட், திறமை, அட்வர்டைஸ்மெண்ட், தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ளுதல், அது சிம்மத்துக்கு வராது. சிம்மம் இருந்த இடத்திலேயே அந்த குகையிலே உட்கார்ந்துருக்கும். அந்த குகையை விட்டு சாப்பிட்றதுக்கு வெளியில வரும், சாப்பிட்ட பிறகு குகையில போய் உட்காந்துரும். மற்றபடி இந்த உலகத்தெல்லாம் வேடிக்கை பார்க்கணுங்கிற அவசியம், எல்லார்கிட்டையும் நான் யாருன்னு சொல்றதோ எல்லார்கிட்டையும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் சிம்மத்திட்ட இருக்காது. காலையில 6 மணிக்கு ஒதிக்குது, சாயந்தரம் 6 மணி 5 நிமிஷம் போய் மறையுதுன்னா மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் யாருக்காவது காத்திருக்கா? சிஸ்டமேட்டிக் தான் சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணம்ங்கிறது தன்னம்பிக்கை, விடாமுயற்சி. பட் இது மட்டும் இருந்தால் போதுமா? சிம்ம லக்கண சகோதர சகோதரிகளை, உங்களை பிரகடனப்படுத்த வேண்டாமா? பிரபலப்படுத்த வேண்டாமா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் நல்ல ப்ராடக்ட் தயார் பண்றாரு, ஒரிஜினல் தேன் ஒன்றை உருவாக்குறார். ஒரிஜினலான தேன் வேணா இங்கே வந்து வாங்கிக்கங்க, கொல்லிமலையில் நாங்களே நேரில் போய் பார்த்து அந்த தேனை கொண்டு வந்து வச்சுருக்கேன், ஒரு லிட்டரு வந்து 1100 ரூபா அப்படின்னு சொல்லி அவர் வச்சிருக்காருன்னு வைங்க. இதை கொண்டு போய் தெரு தெருவாக கூவி விற்கலாம் அப்படிங்கும்போது வேண்டாங்க, வேணா தேடிட்டு வரப்போகிறான், ஒரு ஆள் வந்து சாப்பிட்டானா அவன் சொல்லி இன்னொருத்தன் வாங்கிட்டு போகிறான் அப்படிம்பாங்க. இதே மிதுன லக்கணக்காரர்கிட்ட இந்த தேனை எடுத்து அழகாக கொடுத்துட்டீங்கன்னா அவரு லயன், லியோ, ஹனி அப்படின்னு ஒரு லேபிள் அடித்து அதில் ஒட்டி அதை விளம்பரப்படுத்தி அதை ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்லாம் கொண்டு போயிட்டு கொல்லிமலை ஒரிஜினல் தேன் இப்பொழுது 1100 ரூபாய்க்கு பதிலாக 1099 ரூபான்னு போடுவார்.
1099 ரூபா, ஒரு ரூபா கம்மி பண்ணி போட்டு அது அப்படியே ட்ரெண்டிங் ஆகி இவருக்கு எக்கச்சக்கமான ஒரு விற்பனையை கொண்டு வந்து சேர்த்துறது. இவர் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுல வல்லமையானவர் சிம்ம லக்கணக்காரர். ப்ரொடக்ஷனை கொண்டு போய் அறிவுபூர்வமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதனால் லாபத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியவர் இந்த மிதுன லக்கணம். புரியுதுங்களா? இந்த லாஜிக் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் யார் கூட ட்ராவல் பண்ணுறீங்க, உங்களுக்கு புதனுடைய சூரியனுக்கு புதன் நட்பு, சிம்மத்துக்கு 11 கூடியவன் லாபம். புரியுதுங்களா? இது போன்று நீங்கள் ஒரு லாஜிக்கோட நீங்கள் 11ஆம் லக்கணமாக உங்களுடைய மனைவியோ கணவனோ உங்களுடைய மேனேஜரோ சிஇஓ உங்களுடைய சிடிஓ உங்களுடைய பப்ளிசிட்டி பப்ளிக் இமேஜை டெவலப் பண்ணக்கூடியவர், விளம்பர பிரிவில் இருக்கக்கூடியவர், அதே மாதிரி உங்களுடைய ஆசான் ஆலோசகர், அதே மாதிரி லாயர்ஸ், டாக்டர்ஸ், அதே மாதிரி அஸ்ட்ராலஜர்ஸ், இவங்கெல்லாம் இருந்தால் உங்களுக்கு மிக அற்புதமான என்றைக்குமே லாபகரமானதாக இருக்கும் என்பது என்னுடைய கால் நூற்றாண்டு கால அனுபவம். நான் இதை எந்த நூல்களையும் கற்கவில்லை. நான் அனுபவத்தை உங்களிடம் பகிர்ந்துகிறேன். பிடித்தால் பகிருங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். புதிதாக வந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் சிம்ம லக்கணம் பிளேலிஸ்ட் சென்ட் மீ அப்படின்னு இந்த வாட்ஸ்அப் நம்பர் 9842208655 போட்டிங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு என்ன ஆகுது, என்னுடைய வீடியோஸ் வந்து பிளேலிஸ்ட் அனுப்புகிறேன். முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள். நல்லதையே சொல்லியிருக்கேன், நல்லாவே சொல்லியிருக்கேன், உள்ளதே சொல்லியிருக்கேன், உண்மையாக சொல்லியிருக்கேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.